டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் மற்றும் தந்தை பெரியாரோட திராவிட கழகத்தினர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பயங்கரமான மோதல் நடந்திருக்கு. இடைத்தேர்தல் பரப்புரையின் போது தாபே திகவினர் சீமான் மற்றும் நாதகவுக்கு எதிராக துண்டறிக்கை விநியோகித்தது தான் ரெண்டு தரப்புக்கும் இடையேயான மோதலுக்கு மிக முக்கியமான காரணம். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் நேருக்கு நேர் மோத போறாங்க. திமுக தரப்புல VC சந்திரகுமாரும் நாதக தரப்புல சீதாலட்சுமியும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்று மாலையோட பிரச்சாரம் முடிவடைய இருக்கிற நிலையில ரெண்டு தரப்பினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுட்டு வராங்க. இதற்கிடையே கடந்த ஒரு மாத காலமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் குறித்து ரொம்பவே கொச்சையா விமர்சனம் செய்துட்டு வராரு. இதுக்கு திமுக உள்ளிட்ட எல்லா அரசியல் கட்சிகளும் periyarist அமைப்புகளும் சீமானுக்கு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் பெரியாரை விமர்சித்து பேசுறதை சீமான் நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து அவர் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. எதிர்ப்புகள் கிளம்ப கிளம்ப வீரியம் அதிகமாகி பேசிட்டு வராரு. இந்த நிலையில பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டிலேயே இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையாக பெரியாரை விமர்சித்திருக்காரு. வெங்காயம் அது இதுன்னு சொல்லி பெரியாரை பயங்கரமா விமர்சித்ததால சீமான் மேல பயங்கரமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இவரை கண்டிச்சு ஏராளமான ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடத்திட்டு இருக்காங்க periyarist அமைப்புகள். என்னதான் போராட்டம் பண்ணாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் மிரட்டினாலும் வீட்டை முற்றுகையிட்டாலும் சீமான் வந்து அடங்குற மாதிரி தெரியல. இவரை இப்படியே விட்டா சரி வராது, கைகலப்பில் இறங்கினாதான் வந்து இவர் வழிக்கு வருவாருன்னு periyarist அமைப்புகள் நினைச்சாங்களோ என்னமோ தெரியல. நேத்து ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சியினருக்கும் தந்தை பெரியார் திராவிட கழகத்திற்கும் இடையே வந்து பயங்கரமான மோதல் ஏற்பட்டிருக்கு. பெரியாரை கடுமையாக விமர்சிச்சுட்டு வர சீமானை கண்டிச்சு தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் துண்டறிக்கை வந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினரின் வேட்பாளர் சீதாலட்சுமி பன்னீர்செல்வம் பூங்கா அமைந்திருக்கிற தேவாலயத்திலிருந்து வெளியே வர்றவங்க கிட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த சமயத்துல தான் ரெண்டு தரப்புக்கும் இடையே பயங்கரமான மோதல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ஒரு பக்கம் துண்டறிக்கை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எதிராக periyarist அமைப்புகளும் சீமானுக்கு எதிரான துண்டறிக்கை கொடுக்குறாங்க. கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது உறுதியான நிலையில அடுத்த கொஞ்ச நேரத்துல ரெண்டு தரப்புமே கை கலப்பில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்த பின்னதான் ரெண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி சீமான் தான். ஏதோ பேசினமா விமர்சனம் பண்ணமா விட்டோமான்னு இல்லாம தொடர்ந்து பெரியாரை பத்தி அவதூறா பேசிட்டு இருக்கிறதுனால periyarist அமைப்புகள்லாம் ஒரு கட்டத்துல பொங்கி எழுந்து இப்போ சீமானோட வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ற இடத்துல சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி துண்டு சீட்டை பிரசுரம் பண்ணி சீமானுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. சொல்லி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க, எதுக்குமே வளையாத சீமான் தொடர்ந்து பெரியாரை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு தான் இருந்தாரு. அதனால இப்போ அவரோட ஆதரவாளர்கள் எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாங்களோ அங்கெல்லாம் சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி ஈரோட்ல திட்டம் போட்டு வேலை செய்துட்டு வராங்க periyarist அமைப்புகள். இது எல்லாத்துக்குமே காரணம் மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், சீமான் மட்டும்தான். அவர் பெரியாரை குறித்து பேசுறத நிறுத்தாத வரைக்கும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மட்டும் இல்லை, எல்லா தேர்தலையும் அவர் வந்து தோல்வியை தான் சந்திக்க போறாரு. நாங்க அவரை ஜெயிக்க விட மாட்டோம் அப்படின்னு periyarist அமைப்புகள் சவால் கொடுக்குறாங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.